அனைவருக்கும் வணக்கம். புதுவை அருங்காட்சியகம் முன்னெடுக்கக்கூடிய ஒவ்வொரு கண்காட்சியும் ஒரு சிறப்பான நாளை அடிப்படையாக வைத்துதான் அமையும். அந்த வகையில இந்த ஆண்டு மே 18ஆம் நாள் உலக அருங்காட்சியக நாளை முன்னிட்டு முன்னெடுக்கப்பட்டதுதான் சைவ குரவர் மற்றும் வைணவ பெரியார் என்னும் நாயன்மார்கள் ஆழ்வார்கள் கண்காட்சி. புதுவை அருங்காட்சியகத்தால முதன்முறையா முன்னெடுக்கப்பட்ட இந்த கண்காட்சியில திருமாலை போற்றி பாடிய 12 ஆழ்வார்களை குறித்தும் சிவபெருமானை போற்றி பாடிய 63 நாயன்மார்களை குறித்த பல செய்திகள் இந்த கண்காட்சியில காட்சிப்படுத்தப்பட்டது. இது மட்டும் இல்லாம புதுவை அருங்காட்சியகத்தோட கண்காட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல பழமையான நூற்றாண்டை கடந்த நூல்கள் தான் முதன்மையா காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். இந்த கண்காட்சியிலையும் ஆழ்வார்கள் நாயன்மார்கள் குறித்த நூற்றாண்டை கடந்த புத்தகங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இது மட்டும் இல்லாம ஆழ்வார்கள் நாயன்மார்களுடைய பெயர் பட்டியல், திருவுருவ படங்கள், தமிழ்ல உள்ள கலைக்களஞ்சியத்துல வெளியிடப்பட்ட ஆழ்வார்கள் நாயன்மார்கள் குறித்த செய்தி, நாலாயிர திவ்ய பிரபந்தம், தேவாரம், திருமுறை கண்ட புராணம் குறித்த பல செய்திகள் இந்த கண்காட்சியில காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த காணொலியை பார்க்கிற அறிவார்வம் கொண்ட சான்றோர்கள், அறிஞர் பெருமக்கள் இந்த கண்காட்சியை மென்மேலும் வளர்த்தெடுக்கவும் எங்க நிறுவனத்திற்கு துணை நிற்கணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி.